பிக் பாஸ் லைவ்ல மைக்கு போடாத பனிஷ்மெண்ட்டுக்கு பார்வதி வீட்டில் இருக்க அனைத்து நபர்களையும் பாராட்ட வேண்டும். அந்த பாராட்டை பத்தி பார்க்க போறோம். அடுத்து பார்வதி கமருதீன் திரும்ப வந்து சில விஷயங்களை பேசியிருக்காங்க, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து புதுசா ஒரு சம்பவம் நடக்குதே, விக்ரம் சுபிக்ஷா போயிட்டு சாண்ட்ராக்கு ஒரு ஆறுதலாக உட்காந்து சாப்பிட்ற தருணங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அது மூணுதையும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்வதி வந்து ஃபர்ஸ்ட் ஆதிரை கிட்ட சொல்றாங்க. ஆதிரை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு ஆள், எப்படி எதா இருந்தாலும் டைரக்டா அடிச்சு பேசக்கூடிய ஆள். அவங்க கிட்ட ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கு. எப்படி என்னதான் அவங்க இன்னொருத்தர் கூட சண்டை போட்டாலும் கேஸ்ல இதெல்லாம் பண்ணியிருந்தாலுமே ஸோ மறப்போம் மன்னிப்போம். ஸோ அந்த கேரிங்கும் ஹெல்பிங் டெண்டன்சியும் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்ற மாதிரி ஆதிரியை பாராட்டிட்டு ஒரு கட்டி பிடிச்சி ஒரு அந்த அந்த ஃபீலிங்ஸை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ஆதிரை வந்து தானே இந்த சில விஷயங்கள் பார்வதி கொஞ்சம் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பாசிட்டிவா சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு இது இருக்கத்தானே செய்யும். இது ஒண்ணு. ரெண்டாவது சபரி. ஸோ அந்த அண்ணன் தங்கச்சி பாசத்தை கட்டுப்படுத்திட்டு ஒரு கேம் பிளேல நீ வந்தல்லப்பா, அதுதான் எப்படி அண்ணன் தங்கச்சி பாசத்தை தட்டிட்டு உள்ள வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை. அடுத்து அரோரா. ஸோ அரோராவை பத்தி பாசிட்டிவா பார்வதி பேசுறதெல்லாம் ஒரு அதிசயங்களில் ஒன்று. அப்ப போய் சொல்றாங்க. குறிப்பா வந்து இப்ப கேமை சூப்பரா ஆடிட்டு இருக்கீங்க, எப்படி கேமை பக்காவும் வேற மாதிரி ஆடிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு காமன் பர்ஸ்பெக்டிவ், காமனான ஒரு விஷயத்தையும் டீப்பர் பர்ஸ்பெக்டிவ் அனலைஸ் பண்றீங்க. ஒரு காமன் விஷயத்தை டீப்பரா அனலைஸ் பண்றீங்க. ஸோ பிடிச்சவங்க நல்லா இருக்கணும், இப்படி இருக்கணுன்ற மாதிரி நினைக்கிறதுலாம் பெரிய விஷயம். பிடிச்சவங்களுக்காக என்ன வேணாலும் யோசிக்கிறீங்களா, அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றதையும் சொல்லிட்டு லயஸ்டா கொஞ்சம் இரக்க குணம் இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும், இரக்க குணம் இருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அந்த இடத்துல இக்கனா வச்சு அங்க ஒரு விஷயத்த ட்ரை பண்ணாங்க. அதையும் ஒரு பக்கம் அரோரா ஜாலியா கேட்டு போயிட்டாங்க. அடுத்து எஃப்ஜே, கிலோ கணக்குல டேலண்ட் இருக்கு. எப்படி கிலோ கணக்குல டேலண்ட்டு. ஸோ உங்களுக்கு அந்த ஆர்ட்டில் நீங்க வச்சிருக்கிற கலை மேல ஈகோவே இல்லாம கற்றுக் கொடுக்குறீங்க. ஸோ அந்த கற்றுக் கொடுக்குறது சில பேருக்கு ஈகோலாம் இருக்கும், அந்த ஈகோவே இல்லாம கற்றுக் கொடுக்குறதா இருக்கட்டும். ஸோ அந்த கான்ட்ரிபியூஷன் டு that, அந்த ஆர்ட்ல நீங்க எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்றீங்க இன்டென்ஸா அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. சுபி இந்த அளவுக்கு வந்து இப்ப பாடுறாங்க, இந்த அளவுக்கு பீட் பாக்ஸ் இது எல்லாத்துக்குமே பண்றதுக்கான மெயின் காரணமே நீ தாண்டா எஃப்ஜே. ஒரு குரு ஸ்தானத்துல இருக்க, அதுலயும் டாஸ்க் மாஸ்டருன்ற மாதிரி மூளை வச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ற பத்தியா வேற மாதிரி இருக்குது அந்த டாஸ்க்கு. அதை தாண்டி நீ இந்த குற்றச்சாட்டுலாம் டேக்கிள் பண்ற விதம் அல்டிமேட்டோ அல்டிமேட். அதுலயும் லாஸ்டா வஞ்ச புகழ்ச்சி. அடுத்து கனி, இனிமையாக நீங்க ஹேண்டில் பண்ண விதமும் சரி, தமிழ் பற்றும் சரி, பொது அறிவும் சரி, கேம்ல நீங்க அதை பண்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தாண்டி இப்ப கேம்ல நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்க கூட இருக்கவங்களோட தப்புகள்லாம் சொல்லி தவறுகள்லாம் சொல்லி டைரக்டா பேசுறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. விஜேஎஸ் கூட உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி கடைசி வரையும் நீங்க இருக்கணும் அப்படின்றத சொன்னிட்டு இன்னும் நீங்க என் பக்கம் வர்றதில்லை, எப்படி என்ன நீங்க என் பக்கம் நீங்க வர்றதில்லை, வண்டி என் பக்கம் திரும்ப மாட்டேங்குது, என் பக்கம் வண்டி கொஞ்சம் திரும்பினா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. அடுத்து திவ்யா, திவ்யா மெமரி பவர் எப்படி நீங்க மெமரி பவரும் கரெக்டாக போட்டு பயன்படுத்துறீங்க, ஃபோட்டோகிராஃபிக் மெமரி மாதிரி உங்ககிட்ட இருக்குது. ஸோ பொதுவாக சிறிய தவறா ஒரு பொதுவாக என்ன பண்ணுறாங்க, நீ சிறிய தவறாக இருந்தாலும் கேட்கறதா இருக்கட்டும், ஸோ இன்னொருத்தரை ஏதாவது ஒருத்தர் பழகிட்டாங்க அப்படின்றதுக்காக கேட்காம பொதுவாக என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கேட்கறதா இருக்கட்டும், ஸோ உங்கள் கூட பழவங்க ஹர்ட் பண்ணாலும் அவங்கள பற்றி பேசாமல் அதில் ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சிருந்துன்ற மாதிரி திவ்யாவை பற்றி. அடுத்து சுபிக்ஷா, ஷோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்குறேன். இப்போ ப்ரெசன்ஸும் அந்த காம்னஸும் மற்றவங்க பேசுறத கேட்குற அந்த லிசனிங் ஸ்கில்ஸுமே ரொம்ப இந்த வீட்டில் அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு தான். அதுலேயும் உங்களுக்கும் வியானாவுக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டு பங்கமாக பங்கம். அடுத்து விக்ரம், உங்கள் மூளை தான், எப்படி உங்கள் மூளை தான் இந்த ஷோவில் அதிகமே. ஸோ இந்த ஷோக்காக பல ஸ்டாட்டிஸ்டிக்ஸு பல ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் பயன்படுத்தி பிளான் பண்ணி போகிறதெல்லாமே பயங்கரமாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஒரு குரூப்பை ஹேண்டில் பண்ணுறதும் அதில் லீடர்ஷிப் குவாலிட்டி காட்டுறதுமே வேற மாதிரி. பொதுவான பல விஷயங்களை பேசி இதெல்லாம் செமையாக இருந்துச்சு. நான் ஒரு டாஸ்கில் 100% போடுறீங்கன்னா நீங்கள் இது 200% போட்டு கான்ட்ரிபியூஷன் போடுறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டாலும் அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் ஜென்யூனாக கேர் கட்டுறீங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்ற மாதிரி விக்ரம். அடுத்து அமித், குழந்தையான மனசு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. யாருக்கும் பாதிப்பு வராத வகையில் நீங்கள் பேசுறீங்க, வளைந்து நெளிந்து பேசுறீங்கன்னும் போது அவர் காண்டாயிட்டார். வளைந்து நெளிந்துன்னு மீன்ஸ் ஸோ ரெண்டு சைடும் அடிக்கிறேன்ற மாதிரி நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படின்றதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. Love to birds of the family இதெல்லாம் பார்க்கும்போது நானும் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணி ஒரு குட்டியை போட்டுடலாம்னு நான் நினைக்கிறேன்ற மாதிரி பார்வதி அங்கே ஒன்று பேசிட்டு இருந்தாங்க. அடுத்து கமருதீன், நீ ஒர்க் அவுட் பண்ணும்போது நீ சொல்ற லைஃப் தத்துவங்கள் இருக்கே, அருமையும் அருமை, வேற மாதிரி தத்துவங்களா இருக்குடா. அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன், யூனிவர்ஸ் கூட கனெக்ட் பண்றது இல்ல, இது எல்லாமே சூப்பர் அப்படின்றது. அடுத்ததாக சாண்ட்ரா, கானா வினோத், இன்னும் ஒரு சில நபர்கள் 2-3 பேருக்கு சொல்லலை, அது லஞ்சு முடிச்சுட்டு சொல்றேன்ற மாதிரி போயிட்டாங்க. ஓகே, அடுத்து கார்டன் ஏரியால விக்ரம், சாண்ட்ரா, சுபிக்ஷா ஒரு பக்கம். சாண்ட்ரா அந்த கார்டன் ஏரியா மெயின் டோர்ல உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு போய் பார்ட்னர்ஷிப்பா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டைம் கொடுத்து அவங்க சோகத்தை கேட்கும் ஒரு வகையில விக்ரம் போயிட்டு சுபிக்ஷா போய் பேசினது நல்லா இருந்துச்சு. ஆனா என்ன, இதே சாண்ட்ரா அங்க போய் சாப்பிட்டாலும் வந்து என்ன குரூப்ல சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணான் தெரியுமா விக்ரம். அவங்க வந்து வேற பேசியிருப்பாங்க, அவன் வந்து அப்படியே பிட்ட போடுறான் குரூப்ல இழுக்கிறதுக்கு, நான்லாம் விட்டுருவனா அப்படின்ற மாதிரி நல்லதுக்கு வந்தா கூட குரூப்ல சேர்க்கறது, சுபிக்ஷா பண்றதெல்லாம் குரூப்ல இணையறதுக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க சாண்ட்ரா. ஆக்சுவலா அதான் சொல்றேனே, அவங்க ஒரு தனி உலகம் ஒன்று இருக்குல்ல, அந்த தனி உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் சாண்ட்ராவை பார்க்கும்போது ஆச்சரியமா தான் இருக்கு அப்படின்றதுதான் எனக்கு தோணுது. இது ஒரு பக்கம். அடுத்து பார்வதி அண்ட் கமருதீன் உட்காந்து இதுல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைனிங் டேபிள்ல சாப்பிடும்போது ஏன்டா கேம்லாம் டிஸ்கஸ் பண்ண மாட்ற, உன் கேமை விளையாட பாரு, என் கேமை நான் விளையாடுறேன் அப்படின்றது. இல்ல இப்படியே விளையாட்டு உன் கூட பேசிட்டு இருந்தா அந்த விளையாட்டை பத்தி அதிகமா பேசுற மாதிரி இருக்கு, எப்படி கேமை பத்தி அதிகம் பேசுற மாதிரி இருக்குது. ஸோ அது பழக்கம் வச்சுக்கிறவங்க கிட்ட என்ன பழக்கம் இருக்கோ அதுதான் நமக்கு வரும். ஸோ அந்த யோசிப்பு எனக்கு வேண்டாம், அதனால நான் ஃப்ரீயா விடுறேன்ற மாதிரி சொல்றேன். உன்னால எனக்கு வந்து இன்னும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்ற மாதிரி ஃபீல் ஆகுதுன்ற மாதிரி ஓப்பனா உடச்சிட்டான். உடனே வந்து சுய அறிவு உனக்கு இருக்குல்ல அப்படின்னும் போது உடனே அமித் ஒரு கவுண்டர், சுய சிரிப்பில்ல சுய கடுப்பு தானே இங்க இருக்குது அப்படின்ற மாதிரி போட்ட உடனே சிரிச்சிட்டாங்க. ஓகே, நீ வந்து மதிக்க மாட்டேன், நீ வந்து சொல்றதெல்லாம் மதிக்க மாட்டே தானே அப்படின்றத நான் பார்க்க முடியுது. ஸோ நீ என்ன பண்ண நினைக்கிறியோ அதை பண்ணு, வெளியே ஷோகேஸ் பண்ணு, எல்லாத்தையும் பண்ணு, நான் என் வேலையை பார்க்கறேன்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீன் சொல்றான். இப்போ நான் வினோத் பார்த்தேன்னா நிறைய என்டர்டெயின்மெண்ட் ஷோகேஸ் அந்த ரீதியில யோசிக்கிறான், நீ பண்றது வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி போட்டு வச்சு வச்சு செஞ்சிடறான். பாத்தியா இல்ல ஒட்டுமொத்த அக்யூசேஷனும் என் மேல வச்சுட்ட, ஒட்டுமொத்தமா என்ன அக்யூஸ் பண்ணிட்டு போற இல்ல சரியா அப்படின்ற மாதிரி. ஏமா நான் அப்படிலாம் பண்ணலமா, என் Game அப்படி கிடையாது, உன் Game மாதிரி என் Game கிடையாது, இப்ப நல்லா டேமேஜ் பண்ணிட்ட அதானே இது அப்படின்ற மாதிரி பார்வதி பேசுறாங்க. அதுக்கப்புறம் நீ எதுக்குடா ட்ரையாங்கிளை கட் பண்ணன்ற கேள்வி வராங்க. உனக்காகத்தான். ஓஹோ, லவ் மோடு ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நிஜமாவாடா? ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்ல எனக்கு என்னன்னா நீ திரும்பவும் அரோரா கிட்ட பேசிட்டு இருந்தியா கோர்ட் ரூமுக்கு அப்புறம் ஏன் கட் பண்ண அப்படின்னு. இல்ல என்னதான் இருந்தாலும் அந்த பழி என் மேல வரா மாதிரி தான் இருக்கு. ஸோ எனக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குல்ல. ஸோ உங்க ரெண்டு பேர் மேல நீங்க ரெண்டு பேரும் தான் முக்கியம்னு நான் யோசிச்சேன். பட் இப்போ உங்க ரெண்டு பேரை தாண்டி எனக்கு நான் முக்கியம். எப்படி எனக்கு நான் முக்கியம், அதை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நான் சண்டை உங்ககிட்ட சண்டை போயிட்டு அவகிட்ட பேசினாலும் ஜாலியாக இருப்பேன். நான் ஒரு கவின் மாதிரி இருக்கணும். அவரே சொல்லிட்டார் மக்களே, கவின் மாதிரி இருக்கணுன்றதுக்காக கவின் மாதிரி ட்ரை பண்றாராம். ஓகேவா? ஸோ உங்ககிட்ட பேசினா நிறைய காசிப் பேசுற மாதிரி இருக்குன்ற மாதிரி போட்டு உடச்சிட்டான். உடனே வாயை அடைச்சிட்டாங்க பார்வதி. டேய் டேய் வேண்டாம்டா வேண்டாம் நான் ஏமா அதாம்மா உண்மைன்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சுட்டு, சரி ஓகேடா ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு, நீ கோவம் என் கோவம் உனக்கு புரியுதா, எமோஷன்ஸ் புரியுதா அப்படின்னு மாதிரி சொல்லும்போது, ஸோ உனக்காக நான் ட்ரையாங்கிள் பண்ண கட் பண்ணிட்டேன், பிரச்சனை இல்லை, இந்த டாஸ்க்லையும் அந்த போட்டு அந்த நெய் மேட்டருக்கு பதிலாக இதை போட்டு கொடுத்துட்டேன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாதுன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது அப்படின்றதான் பார்க்க முடியுது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.